Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். பனி பொழிந்த கனல். எழுதியது thenu, வாசிப்பதும் thenu. அத்தியாயம் பதினாறு. அது சைலன்சர் சூடு தழும்பாயிருச்சு. வண்டி சைலன்சர் அங்கே எப்படி படும்? விடாப்பிடியாய் கேட்டாள். விடுடி, சின்ன வயசுல நடந்தது. சேட்டுக்கு நிறைய நடப்பாத கடை இருக்கு. கடைக்காரன் என்னை பார்த்துக்க சொல்லிட்டு சாப்பிட போயிட்டான். மத்தியான வெயில், பசி மயக்கம், அப்படியே ரோட்டோரம் தூங்கிட்டேன் போல இருக்கு. கடையை களவாடிட்டானுங்க. பொருள் போன காண்டில் கடைக்காரன் என்னை பிடிச்சி தள்ளினான். தள்ளுன வேகத்தில் பக்கத்தில் பார்க் பண்ணியிருந்த வண்டி மேலே போய் விழுந்துட்டேன். நெருப்பாக கொதித்த சைலன்சர் பட்டு முதுகு பழுத்து போச்சு. அவன் சொல்ல சொல்ல அவளுக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. கண் முன்னே அரியா சிறுவன் தீக்காயம் பட்டு அலறி துடிப்பது போல காட்சி விரிய கலங்கிய கண்ணை துடைத்து கொண்டாள். கோவம் வரலையா? சாதாரணமா சொல்றீங்க? தோளை அலட்சியமாக குலுக்கினான். விடுடி, எல்லாம் இருக்கோடு தத்துவம்தான். பெத்த குழந்தையே கைவிட்டாரே எங்க அப்பா. எல்லாத்துக்கும் அவர் தான் அளவுகோல். அவர் செய்யாததையா இவங்க செஞ்சிட்டாங்கன்னு கடந்து போக பழகிட்டேன். கதை போல அவன் சொல்ல அவள் கண்ணில் நீர் நிற்காமல் வழிந்தோடியது. தழும்பையே தடவி கொடுத்து கொண்டிருந்தாள். விடுடி, சூடு கண்டப்ப கூட இப்படி வலிக்கலடி. நீ வருடி கொடுக்கறப்ப வடு கூட அப்படி வலிக்குது. கையை பற்றி தடுத்தான். ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள் எல்லாரையும் மன்னிக்க முடியும்னு தோணுது மயிலு, அவர் ஒருத்தரை தவிர. ஐரானிக்கலி நினைச்சா எந்த கொம்பனையும் துச்சமாக தூக்கி எறிஞ்சிட்டு போயிட முடியும்னு தோணுது, அவர் ஒருத்தரை தவிர. மேஜையில் கிடந்த ரூபாய் நோட்டை அவராகவே பாவித்து வருடினான். இவர் ஒருத்தரை மட்டும் மன்னிக்கவோ மறக்கவோ வெறுத்து ஒதுக்கவோ முடியும்னு தோணலை. ஒரு நெடுமூச்செடுத்த தேஜன் அவளை கூர்ந்து நோக்கினான். இந்த அளவுக்கு என்னை நெருங்கி இருக்கிற இன்னொரு ஜீவன் நீ மட்டும்தான், நீ மட்டும்தான் மயிலு. மயிலா பேச்செழுந்து போனாள். இந்த அளவு பாதிப்பை உன்னால் மட்டும்தான் ஏற்படுத்த முடியும். இந்த வேதனையெல்லாம் இன்னும் ஒரு தடவை என்னை அனுபவிக்க வச்சிடாத மயிலு, குரல் உடைந்து சொன்னான். ஒரு அடி எக்கு தப்பாய் போனாலும் எப்பேற்பட்ட துன்பத்தை தந்திடுவாள் என்பது புரிந்திட உள்ளும் புறமும் திடுக்கிட்டாள் அவள். மாட்டேன் தேஜு, என் உயிரே போனாலும் உங்களை ஒரு துன்பம் தொட அனுமதிக்க மாட்டேன். உளமுருகி உயிர் உருகி அவள் சொல்ல அவனும் ஊனுருகி போனான்.
உணர்ச்சி பெருக்கில் அவளை இழுத்தணைத்து முகமெங்கும் முத்தமிட்டான். மூச்சுக்கு அவள் தவித்தாளோ அவன் தவித்தானோ, மாறி மாறி மூச்செடுத்து அவனும் அவளும் ஒருவர் மீது ஒருவர் கொண்ட காதலை கடத்தினர். கடந்த காலத்தையும் சேர்த்து கடந்திட சேர்ந்து கடந்திட தவித்தனர். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற குழப்பத்திலேயே மீதி பொழுதை ஓட்டினாள் அவள். கல்யாண விவரத்தை குடும்பத்தாருக்கு சொல்ல வேண்டும். அவன் நினைப்பது போல அவள் ஒன்றும் அனாதை இல்லை என்பதை அவனுக்கும் சொல்ல வேண்டும். இதில் எதை முதலில் சொல்வது? இதில் எதை முதலில் செய்வது? யோசித்து யோசித்தே மண்டை வலித்தது. அவனிடம் சொல்லி உன் சங்காத்தமே வேண்டாம் என்று சொல்லிவிட்டான் என்றால், ஆரம்பமே பொய்யா என்று அவள் இருக்கும் திசைக்கே ஒரு கும்பிடு என தலைமுழுகிவிட்டான் என்றால் நினைக்கவே பயமாயிருந்தது. இல்லை, ஒற்றை ஆளாய் அவனை சமாளிப்பது கடினம். வீட்டாரின் ஒத்துழைப்போடு அவனை அணுகலாம். முதலில் மாமன். எதுவானாலும் காது கொடுத்து கேட்பார். மாமனை கொண்டு மற்றவர்களை சரி கட்டி விடலாம். மாமன் மூலமாய் தேஜன். முதலில் கோபிப்பான் தான், எடுத்து சொன்னால் அவனும் புரிந்து கொள்வான். இப்படியாக ஒரு வியூகம் தோன்றிட அடுத்த ஒரு சந்தர்ப்பம் வாய்க்கையில் அதை வார்த்தைகளாய் விநியோகித்தாள். தேஜன் படு உற்சாகமாக இருந்தான். விசில் சத்தம் விண்ணை பிளந்தது. கல்யாணம், காதல், குடும்பம் இதெல்லாம் கனவிற்கும் அப்பாற்பட்டதாகவே அது நாள் வரை ஒதுங்கி ஒதுங்கி இருந்தவன் அவன். கல்கொடி மண்டபத்துக்கு கையை வீசி கொண்டு போனவன் திரும்புகையில் திடீர் குடும்பஸ்தனானது நம்பவியலா திருப்பம். தனக்கென ஒருத்தி, தனக்காகவே ஒருத்தி என்கிற உணர்வு அவனுக்கு புதிது. அந்த ஆனந்தத்தை அணு அணுவாய் அனுபவிக்கையில்தான் இத்தனைக்கும் அத்தனையா ஆசைப்பட்டேன் என அவனுக்கே அத்துணை ஆச்சரியம். விண்ணை எட்டிய விசில் சத்தம் பெண்ணை எட்டவில்லை. மேஜை மேல் தலை கவிழ்ந்து எதையோ மும்முரமாய் கிறுக்கிக் கொண்டிருந்தாள் அவள். ஹொய் மயிலு! காதருகே குறும்பாய் குனிந்து வாய் குவித்து ஊதினான். ஹொய், நான் வந்தது கூட தெரியாம அப்படி என்ன பண்ணிட்டு இருக்க? வண்ண வண்ண பென்சில் கொண்டு எதையோ வரைந்து கொண்டிருந்தாள் மயிலா. என்ன வரைகிற? ஹொய், என்ன வரைகிற என்று விளையாட்டாய் எட்டி பார்த்தவன் முகத்தில் தீவிர யோசனை. நூறு ரூபாயின் வடிவத்தை தான் தத்ரூபமாக தீட்டிக் கொண்டிருந்தாள். பெரும்பாலும் தாங்கொணா வேதனையின் போதுதான் தேஜன் தன்னாலே நெஞ்சை நீவிக்கொள்வான். அத்தகைய தருணங்களில் அந்த நூறு ரூபாய் தாள் நிம்மதியை நல்குவதற்கு பதில் கசப்பை அல்லவா கசிய விடுகிறது. அது ஏன் அவனுக்கு புரியவில்லை? அவனை சொல்லியும் குற்றமில்லை. பல்லாண்டு பழகிய பழக்கத்தை அத்தனை எளிதில் விட்டுவிட முடியுமா? அல்லது அவளால் தான் அவனை குறை சொல்லிடவும் முடியுமா? அதிலும் அந்த பழக்கத்தை ஒரு பற்றுக்கோடாய் கொண்டிருப்பவனிடம் இதற்கு பதில் இது என எந்த ஒரு மாற்று வழியையும் சொல்லாமல் வேண்டாம் விட்டுடு என்று வாய் வார்த்தையாய் மட்டும் எப்படி சொல்வது? நெஞ்சை நெருடும் நிகழ்வுகளை மட்டுமே நினைவுபடுத்தும் அந்த நெருடலான நூறு ரூபாய் தாளை நீக்க வேண்டும் என்றால் நல்லதை மட்டுமே நினைவுபடுத்தும் வேறொன்று அதன் இடத்தை நிரப்ப வேண்டாமா? அவனையே அவளாய் அனுஷ்டிக்கும் அவளின் காதலை அன்றி வேறது அவனுக்கு வேண்டிய நல்லதை நல்கிவிடப் போகிறதாம்? அதனால்தான் அவர்களின் காதலையே ஓவியமாய் வடித்தாள். அதையும் நூறு ரூபாய் தாளின் வடிவில் வடிவமைத்தாள். சற்றேறக்குரிய அசல் நூறு ரூபாயேதான். ஆறு வித்தியாசத்தில் ஒன்றாய் நூறு ரூபாய் என்பதற்கு பதில் நூறு ஜென்மம் என்றது. அவர்களுடையது ஜென்ம பந்தம் அல்லவா? அப்படித்தான் அவள் நினைத்திருந்தாள். அதனால் நூறு ரூபாய்க்கு பதில் நூறு ஜென்மம் என்று வரைந்திருந்தாள். கல்யாண விவரத்தை அப்பாவிடம் சொல்லி சமாதானப்படுத்தும் வரை தேஜனை பிரிந்து இருக்க வேண்டுமே. அந்த காலகட்டத்தில் அவளை நினைவுபடுத்தும் விதமாகவும் அதே சமயம் காயங்களை ஆற்றும் விதமாகவும் இருக்கட்டுமே என பார்த்து பார்த்து தீட்டிக் கொண்டிருந்தாள். என்னோட ஞாபகமா உங்களுக்கு? அவளையும் ஓவியத்தையும் தேஜன் கூர்ந்து பார்த்தான். ஞாபகமாவா? ம்? அந்த சொல்லே அவனுக்கு பிடிக்கவில்லை. கூடவே இருக்க போறவளுக்கு ஞாபகார்த்தம் அதுக்கு? கூட இல்லாமல் எங்கே போகப் போகிறாய் என அவன் நேரடியாக கேட்டுவிட்டது போலவே தடுமாறினாள் மயிலா. அவள் இழுத்து விட்டிருக்கும் சிக்கலை சரிக்கட்ட அவனை தனியே விட்டுவிட்டு ஊர் செல்வது தான் வியூகத்தின் முதலடி. முதல் அடியே சறுக்கிற்றே. விடிய விடிய யோசித்து அமைத்த வியூகம் நொடி பொழுதில் சுக்கல் நூறாகிடுமோ? ஒரு நொடி திகைத்தவள் தடுமாற்றத்தை உடனே மறைத்தாள். சரியா போச்சு. எப்பவும் கங்காரு குட்டி போல என்னை தூக்கிட்டே சுத்த போறீங்களா? எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆசையப்பாரு. ஹே ஹே மீசையை இழுக்காதடி, வலிக்குது. ம் இன்னைக்கு அம்சா, நான், இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கோயிலுக்கு போகிறதா இருக்கும். அதனால் என்ன? சிறு பிள்ளையாய் அடம் பிடித்தான். அம்சா எனக்கும் ஃப்ரெண்டு தான், சேர்ந்தே போகலாம். அச்சோ பாவம் பிள்ளை, செல்லம் கொஞ்சினாள். பேச்சை திசை திருப்பிய சந்தோஷம் நொடி பொழுது கூட நிலைக்கவில்லை. செல்லம் கொஞ்சிய விரலுக்கு முத்தமிட்டு கொண்டே கொடாக்கண்டன் விடாக்கண்டனாகி நூறு ரூபாய்க்கு திரும்ப வந்தான். நல்லா தான் வரைஞ்சிருக்க, ஆனா எதுக்கு எப்பவும் தொட்டு பார்த்துக்கிறீங்களே? அப்படி தொட்டு பார்க்கும்போது நல்லது நினைவுக்கு வர வேணாமா? இனிமேல் அந்த நோட்டுக்கு பதிலாக இதை தொட்டுக்கோங்க. உங்களுக்காக நான் இருக்கேன்னு நான் இல்லாதப்ப சொல்ல ஒரு ஆள் வேணாமா? அதுக்காக தான் இந்த தாள். ம் is it? என் கூடவே நீ இருக்கும்போது இதை சொல்ல இன்னொரு ஆள் எதுக்குடி என் சொல்ல பொண்டாட்டி? கலங்கிய கண்களை அவளுக்கு காட்டா வண்ணம் அவளை மார்போடு சேர்த்தணைத்து கொண்டான். மயிலா சட்டை பாக்கெட்டை நோக்கி இதழ் குவிப்பதைக் கண்ட தேஜேந்திரன் சட்டென்று சட்டை பட்டனை தளர்த்திட்டான்.
இனியவளின் இதழ் கடத்திய முத்தம் இடைத்தரகரின்றி இந்திரனின் இதயம் தொட்டது. நேரிடை முத்தம் வேலையை காட்டிட, இணைந்து இனித்தவள் இச்சையை கூட்டிட இன்ப அவஸ்தையில் இடையினை வளைத்தான். இதழ் கடத்திய வெம்மையில் பருவம் பஞ்சாக, பார்வை நெருப்பாக பாஸ்பரஸாய் பற்றி கொண்டது பரஸ்பர காதல். நேரங்காலமின்றி பொழுதை அவர்கள் நகர்த்திய விதத்தில் காலையது மாலையது என கோழிக்கே குழப்பம்தான். விரும்பி சிறைப்பட்டவளை தேஜன் இரும்பாய் அணைத்து பித்தம் தெளிந்தான். செப்பு இதழ்களில் செந்தேன் குடித்து சித்தம் சிலிர்த்தான். விரும்பியவன் விரும்பிய வண்ணம் விருப்பம் தீர்த்தவள் சேவக்கோழி கோபித்து கொள்ளுமே என்றோ என்னவோ, விடுங்க நான் போறேன் என பெயருக்கு சிணுங்கினாள். இரண்டங்குல இடைவெளியை ஓர் அங்குலமாக்கி முரண் தொடை பயின்றாள். அவனோ, ஏ எங்க நழுவுற என போகாதவளை தன் பக்கம் இழுத்தான். அதான் சொன்னேனே, எந்நேரமும் கூடவே வா சுத்த போறோம், வேலை வெட்டிக்கு போற என்னெல்லாம் ஐயாக்கு இல்லையா? ம், அதுவும் சரிதான், வேலை வெட்டின்னு ஒன்று இருக்குல்ல. சங்கோஜமாய் பிடரியை தடவிய தேஜன் சிருங்காரமாய் சிரித்து வைத்தான். இந்த சரி, இந்த ஊரடங்கு எப்பதான் முடியும்னு விசாரிச்சுட்டு வரேன். உங்க உங்க சட்டை கசங்கிடுச்சு. உதடு கடித்து சிரித்தபடி அவள். ம், வேற சட்டை தான் போடணும். கிறக்கம் இறங்கா குரலில் அவன். அணைப்பிலிருந்து விடுபட்டவள் விலகி நிற்க அப்போதுதான் அவளுடைய உடுப்பை கவனித்தான். என்னடி எப்ப பாரு என் சட்டையை மாட்டிக்கிற, இருக்கிறதே ரெண்டு மூணு சட்டை தான். ஆ ஐயா அப்படியே ஒரு துணி கடையே வாங்கி கொடுத்துட்டீங்க பாருங்க, தினம் ஒன்று கட்டி பழகிறதுக்கு. சட்டையை போடாதுன்னு சொன்னேன், சேலையை கட்ட சொன்னனா? ம். இரு பொருளில் ஒரு பொருளுக்கு கட்டியம் கூறும் விதமாய் ஒற்றை புருவத்தை அவன் சிருங்காரமாய் ஏற்றி இறக்கினான். அச்சோ, விவகாரமான ஆளுதான். நகைப்பினூடே அவனை நோகாமல் அடித்தாள். விவரமான ஆளுன்னு வேணா சொல்லு என அவனும் நோகாத நெஞ்சை நீவிக்கொண்டே நவின்றான். மக்கு மச்சான், வெதரணியே இல்லாம பேசிட்டு இருந்தா ஆச்சா, அடுத்து என்னன்னு பார்க்க வேண்டாமா? அதை தானடி நானும் சொல்றேன். தேஜா இரு பொருளில் ரசித்து சிரித்தான். அந்த அடுத்து இல்லை, பொய்யாய் கண்டித்தாள் மயிலா. நானும் அதை சொல்ல, அதான் தலையாரிய பார்த்துட்டு வரேன்னு சொன்னேனேடி. அழகாய் அசடு வழிந்தான். அது இல்லைங்க, நான் எங்க வீட்டில் என்று சொல்லி நாக்கை கடித்து கொண்டாள் மயிலா. உங்க வீட்லையா? அது வந்து எங்க பாயம்மா கிட்ட கல்யாணத்தை பத்தி சொல்லணும்ல. சொல்லு, ரெண்டு பேருமே போய் சொல்லலாமா? தலையாரிய பார்த்து அவர்கிட்டயும் மரியாதைக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டு ம் சேர்ந்து போவோம் சரியா? பக்கென்றது அவளுக்கு. தலையாரிக்கு மாமாவை தெரியுமே, இன்னார் பொண்ணு இவள் என்று எல்லா விவரமும் தெரியுமே. இல்லை அது நான் நான் முதல்ல போய் அவங்க கிட்ட நடந்ததை சொல்லி. அவங்க பாயம்மா. ஓ, உங்களை பற்றி எல்லாம் சொல்லி அவங்கள தயார் பண்ணி வைக்கிறேன். ஹே, நாம் என்ன போருக்கா போகிறோம் தயார் பண்ணி வைக்க? அதில்ல, என்ன இருந்தாலும் இது பெரிய அதிர்ச்சி தானே. அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம. ம் ஓ ம் வளர்த்த பாட்டின்னு சொன்னியா? ரொம்ப ஒட்டுறவு இருக்காதுன்னு நினச்சேன். சேட்ஜி வளர்த்தாலும் என் முடிவெல்லாம் என்னோடது தான். இல்லை, தடுமாறினாள். சரி, பெண் பிள்ளைன்னு கொஞ்சம் கையில் வச்சு வளர்த்துட்டாங்களோ? ம், உன்னை பார்த்தா அப்படியும் தெரியலையே. வித்தியாசமான கலவையாக இருக்கடி. தன்னிச்சையாகவும் இருக்க, சார்ந்தும் இருக்க. அழகான கலவை, அளவாக இருக்குது, அழகாகவும் இருக்குது. தைரியம் தன்னம்பிக்கையெல்லாம் கச்சிதமான கலவையில் இருக்குது. அழகா. செல்லமாய் கன்னத்தை தட்டி புது பெண்டாட்டியின் சாமர்த்தியத்தை சிலாகித்தான். கதவை யாரோ தட்டினார்கள். சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்லைன்னாலும் கரடிக்கு பஞ்சம் இல்லை. ஒரு கிராமத்தையே சிநேகம் பிடிச்சி வச்சிருக்கேடி. எல்லாம் உன் சிநேகிதிங்களாக தான் இருக்கும். நீயே போ. இப்படியே எப்படி போறதா என்று சட்டையை பார்த்தவள், ப்ளீஸ் ப்ளீஸ் நீங்கள் போய் என்னென்னு பாருங்களேன், அம்சவேணியாக தான் இருக்கும், பேசிட்டு இருங்க, நான் ட்ரெஸ் மாற்றிட்டு ஓடி வந்துடுறேன், என் செல்லம் இல்லை என்று தாடியை வருடி கொஞ்சம் மொழியில் கெஞ்சினாள். ம், இப்படி குழஞ்சா எப்படி போறதாம் என்று அவளைப் போலவே சொல்லி நெற்றி முட்டினான். ப்ளீஸ் என அவள் நெஞ்சில் ஒரு முத்திரை பதிக்க உச்சி குளிர்ந்து போனவன், ம், உள்ள போய் சேலையை கட்டு, நான் பேசி சமாளிக்கிறேன் என்று குளியல் அறையை கை காட்டிவிட்டு போனான். அம்சவேணியாகத்தான் இருக்கும் என்று கதவை திறந்தால் அங்கே ஒரு குடியானவன் நின்றிருந்தான். தலையாரி உங்களை குப்பூர் தாலுகாவுக்கு வர சொன்னாருங்க, வந்தவன் சொன்னான். குப்பூருக்கா? ஆமாங்க, பட்டா விஷயமா பார்க்கணுமா? பட்டான்னு சொன்னா போதும் உங்களுக்கு தெரியும்னு சொன்னாருங்க. ஊரடங்கு அது முடிஞ்சதுங்க. மலையாண்டி தண்டோரா போட போயிட்டாப்ல, இனி எல்லாரும் வரப்போக இருந்துக்கலாங்க. சரின்னு வரேன்னு சொல்லிடுங்க. சரிதானுங்க. குப்பூருக்கு போவதென்றால் இரவே திரும்ப முடியாது. அங்கே தங்க வேண்டி வந்தாலும் வரலாம். தேஜேந்திரன் தீவிர சிந்தனையில் ஆழ்ந்தான். பாதுகாப்பற்ற இடத்தில் மயிலாவை எப்படி விட்டுச் செல்வது? முன்பு போல அவள் பாடு என்று இருக்க முடியவில்லை. அவளை தனியே விட மனம் வரவில்லை. அவள் தன்னுடைய பொறுப்பு என ஆணித்தரமாய் தோன்றியது. யாருங்க என்று கேட்டபடியே சேலையில் வந்த மயிலாவை யோசனையாக பார்த்தான். பட்டா விஷயமா பக்கத்து தாலுகாவுக்கு வர சொல்றாங்க மயிலு. ஓ, அதுக்கே ஏன் டல்லா பேசுறீங்க? உன்னை தனியா விட்டுட்டு எப்படி? ஐயோடா, என்னவோ பிறந்தப்ப இருந்து என் கூடவே இருந்த மாதிரி பில்டப்ப பாரு. அவள் சிரித்தாள். அவன் சிரிக்கவில்லை. உன்னை விட்டுட்டு நான் தனியா தானே ஊருக்கு வந்தேன், தனியா இருக்க மாட்டேனா? ஏனோ ஏமாற்றமாய் உணர்ந்தான். ம் ம் யா, எனக்குத்தான் அவள் இன்றியமையாதவளோ என ஒரு குதர்க்கம் சுருக்கென்று தைத்தது. சரிதான். ஏங்க, ம் நான் ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் பட்டா வேலையை முடிங்க, நான் பாட்டியை தாஜா பண்ணுற வேலையை முடிக்கிறேன். நீங்கள் இங்கே எல்லாத்தையும் முடிக்கிறதுக்குள்ளே அங்கே எல்லாம் சரி பண்ணிடுவேனா? முடித்ததும் தகவல் தந்துட்டு என் தேஜேந்திர மகாராஜாவுக்காக காத்துக்கிட்டு இருப்பேனா? நீங்கள் ஓடோடி வருவீங்களாம் சமாதானமாக சொன்னாள். ம், அப்படியா சொல்கிற? ரெண்டு பேரும் சேர்ந்து போனால் சரியாக இருக்கும்னு நினச்சேன். ஓ சரி மயிலு, உன் இஷ்டம். விருப்பமே இல்லாமல் தான் விடை கொடுத்தான்.